அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு வீடு ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க. அந்த வீடு இல்லை, இந்த வீடு கார் பார்க்கிங்கோடு இருக்குது. மேலே உங்களுக்கு தனி போர்ஷனாக தான் இருக்குது. வாடகை கூட இருந்தால் உங்களை விட்டுக்கலாம். இது உங்களுக்கு பாதை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம செருப்பங்கோடு பக்கம். செருப்பங்கோடு பக்கம்னா உங்களுக்கு குருந்தன்கோடு, நுள்ளிவலையிலேருந்து பேயங்குழிலேருந்து நம்ம குருந்தங்கோடு வர வழியில் செருப்பங்கோட்டில் இருக்குது. தலையோட ஸ்கொயர் ஃபீட்டு அப்படியா? இந்த வீடு தான் ஃபைனலாக 38 லட்ச ரூபா கேட்குறாங்க. 3.5 cent car parking இருக்குது. மேலே தனியாக உங்களுக்கு சேர்க்கேஸ் வெளியே தான் போட்டிருக்காங்க. வாடகை கூட இருந்தால் மேலே உங்களுக்கு வாடகை விட்டுக்கலாம்.
தனி கார் இருக்கு, இது கிணறு.
தனி கிணறு இருக்குது வீட்டுக்கு. 38 லட்ச ரூபா கேட்குறாங்க. வீடு நல்லாயிருக்கு. வீடு வச்சு எத்தனை வருஷம் இருக்கும்? 2-3 வருஷம் தான் இருக்கும் இல்லையா? ஆ. இந்த பாதையை பாருங்கள், உங்களுக்கு ரோடு. அந்த பக்கத்தில் உங்களுக்கு அடுத்த ஒரு குளம், வீடுகளெல்லாம் நிறைய இருக்குது. இது எங்கே இந்த இடத்துக்கு பேருனா செருப்பங்கோடு, கட்டிமாங்கோடு, கட்டிமாங்கோடு, கட்டிமாங்கோடு இந்த இடத்துக்கு பேர். ஃபைனலாக 38 ரூபா தான் கேட்குறாங்க. 38 லட்ச ரூபா கேட்குறாங்க. பேசிக்கலாம். யாருக்கா வாங்கணுன்றனா லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை Contact பண்ணிடுங்க. அப்புறமா நம்ம சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் வாங்கினாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை Contact பண்ணிவிடுங்க.